நீங்கள் நினைக்கிறதை எளிதாக அடையலாம். இல்லற துணை, வாழ்க்கை துணை, நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அருமையாக இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கேட்ட இடத்துல வந்து பணம் கிடைக்கும், நல்ல அசைன்மெண்ட் கிடைக்கும், நல்ல தரமான வாழ்க்கை கிடைக்கும். அது நல்லதை நோக்கி எடுத்துகிட்டு போகும். கவலையை மறந்துடுங்க. குழந்தைங்க நன்றாக இருக்கிறாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த பலன் கடகராசிக்கு என்ன சொல்ல வரேன்னா, குரு பெயர்ச்சி நடக்குது பதினெட்டு அக்டோபரில். கடகராசிக்குள்ள குரு போறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வர்றார். ஒரு இருபத்தி நாலு நாள் கழிச்சு நவம்பர் பதினொன்றில் வக்கரமேறார். பதினெட்டு அக்டோபரில் குரு உள்ள போறாரு. பதினா பதினொன்று நவம்பரில் வக்கரமேறார். சிக்ஸ்த் டிசம்பரில் வக்கரத்திலே திரும்பி மிதுன் ராசிக்கு வந்துறார். அப்போ நாற்பத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் ஜென்ம ஜென்ம ராசியில குரு வந்து வக்கரத்திலையும் வக்கரம் இல்லாமல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்காரு. புனர்பூச நட்சத்திரம், நான்காவது பாசனம் குரு நட்சத்திரம். அதன் பிறகு ஒரு தொண்ணூத்தி நான்கு நாட்கள் வக்கரத்தில் மிதுனத்தில் இருக்கிறாரு. அதுல வந்து மூன்று பாதசாரம் கவரப்பாகுது. அதுல நவாம்சத்துல வக்கரத்திலேயே மிதுனத்துல ஒரு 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 மாசமும், அதன் பிறகு உங்களுடைய லாபஸ்தானத்துல ஒரு மாசமும், அதன் பிறகு உங்களுடைய பத்தாம் வீட்டுல ஒரு மாசமும் குரு இருக்கார். அப்ப நாலு பார்ட்டா பிரிச்சு சொல்ல போறோம் அக்யூரசிக்காக. இப்ப நேரடியாக நம்ம பலனுக்கு போயிடலாம். முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களை வந்து இறுக்கி பிடிப்பாரு குரு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாங்க, அதாவது ஜென்ம குரு குரு சுயசாரம் வாங்குறான், அது வந்து நல்லதில்லை. சுப கிரகம் ஜென்மத்திலிருந்து சுயசாரம் வாங்கி இறுக்கி பிடிக்கிறது நல்லதில்லை. இப்போ ஒரு அசுரன் இருக்கிறான். நான் உத்திரட்டா நட்சத்திரம், நான் மீன ராசி, எனக்கு சனி வந்து சுயசாரத்தில் இருக்கிறான், என்னை ஒன்றும் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் அசுரன், அசுரன் கேந்திரத்தில் இருக்கலாம். அப்ப அசுரன் ராசியில இறுக்கி பிடிக்கிற பொழுது அது நல்லதை நோக்கி எடுத்துட்டு போகும். இதே தேவ கிரகம், இப்ப இந்த டேபிள் இந்த சேர்ல உட்காந்துருக்கேன், நாலு கால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சேருக்கு ஒரு கால் வாழை மரத்தில் செஞ்சோம்னா என்ன ஆகும்? அந்த சேரே வேஸ்ட்டு, அந்த கால் பலவீனம். அந்த மாதிரி குருங்கிற தேவ கிரகம் நம்ம ஜென்மத்தில் இருக்கிற பொழுது உடம்பையும் மனசையும் பலவீனப்படுத்துது. அப்போ நீங்கள் கவலைப்படுவீங்க. கடனாலேயோ எதிரியாலேயோ போட்டியாலேயோ பொறாமையாலேயோ கடகராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு வாய்ப்புண்டு. நோயாலேயோ சில சங்கடங்கள் வரும் இந்த நாற்பத்தொன்பது நாட்களில். ஜாதகத்தை பாருங்க, என்ன தசாபுத்தி அந்தரம். சுக்கிர திசையா எக்ஸலன்ட், சூரிய திசையா எக்ஸலன்ட், புதன் திசையா எக்ஸலன்ட். மேபி உங்கள் ஜாதகத்தில் அது நல்லா இருந்தா அதை வச்சுட்டு இந்த நாற்பத்தொம்பது நாள் நீங்கள் டிஃபென்சிவாக போகணும். உடம்பு மனசு நோய் நொடி கவலை அப்படிங்கிற மாதிரி இது போகுது. அப்போ உடல் மனசையும் நல்லா பார்த்துக்குங்க. அதை தவிர குடும்ப விருத்தியில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தப்பு வந்துடாது. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதையிலையும் தவறு வந்துடுறதில்ல. எந்த தீவிரமான முடிவு எடுக்காதீங்க. சுகத்தை தேடாதீங்க. என்ன இருக்குதோ அதோட வாழ பழகிக்கங்க. பெயர் புகழ் மரியாதையில் பெருசாக டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் ரொம்ப குவைட்டாக அனுசரித்து போயிடும். ரொம்ப ரொம்ப குவைட்டாக அனுசரித்து போயிருங்க. அவங்க தவறான விஷயத்தை சொன்னால் கூட சண்டையை சச்சரவு பண்ணிக்க வேண்டாம், நம்ம பின்னால் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த நாற்பத்தொம்பது நாள் கழித்து நான் அடுத்த பலன் சொல்கிறேன். அதுபோக ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்லா இருக்குது. நான் அதனால் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். என்றைக்குமே யுத்தம்ங்கிறது வந்து பண்ணவே கூடாது. சண்டைங்கிறது நம்ம போடவே கூடாது. எதற்காகவும் சண்டை போடாமல் ஜெயிக்கணும். சண்டை போடாமல் எப்படி சார் ஜெயிக்கிறதுன்னா, எதை நினைக்கிறீங்களோ அது நம்ம வாழ்க்கையில் நிறையா பெருசாயிரும். எதை நீங்கள் நினைக்கிறத நிறுத்திடுறீங்களோ அது நம்ம வாழ்க்கைட்டு போயிடும். சண்டை போடாதீங்க, எதிரியை மறந்துடுங்க, நோயை மறந்துடுங்க, கவலையை மறந்துடுங்க, அது தானே உங்கள் வாழ்க்கைட்டு போயிடும். எட்டாம் வீட்டு ராகு சண்டை சச்சரவு கொடுத்துரும், ஜென்மகுரு சண்டை சச்சரவு கொடுத்துரும். தவிர்த்துட்டு வெளியே வாங்க. அதிகமாக உழைக்க வைக்கும், அதிகமாக அலைய வைக்கும். உழைச்சிக்குங்க, அலைஞ்சிக்குங்க, ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணிங்க. இந்த நாற்பத்தொம்பது நாள் பணமும் கொஞ்சம் செலவாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுமையாக இந்த நாற்பத்தொம்பது நாளும் டேமேஜ் எல்லாம் கடந்து போயிருங்க. அவசியம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்க, அப்படியே கைடன்ஸோட ட்ராவல் பண்ணுங்க. அப்படி கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் கைடு பண்ணுறேன். ஏன்னா தவறாக இருந்துச்சுன்னா தவறு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். உங்கள் ஜாதகம் நன்றாக இருக்குது அப்படின்னா நாம் அதை எப்படி பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போய் ஜெயிக்கிற வழியை நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு குட்டி சோதனைக்குரிய காலமாக இந்த நாற்பத்தொம்பது நாட்கள் கடகராசிக்கு எடுத்துக்கலாம். அடுத்த பாயிண்ட் நம்பரில் ஜனவரி டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து நமக்கு ஃபோர்த்து ஜனவரி வரைக்கும் ஒரு இருபத்தொம்பது நாட்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். என்ன காரணம்னா திருவா திருவோண நட்சத்திரம் சாரி உங்களுக்கு வந்து புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாசரத்தில் வர்க்கோத்தம் யோகத்தில் பன்னெண்டாம் வீட்டில் வந்து மிதுன் ராசியில் ஒரு இருபத்தொம்பது நாட்கள், நவாம்சத்துலேயும் ராசி சாட்லேயும் மிதுன் ராசியில். அப்போ இந்த இருபத்தி ஒம்பது நாட்கள் மறுபடியும் கிட்டத்தட்ட அதிக செலவை அதிக நேரத்தை எடுத்துக்கிறார். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம்? ஏன் பயப்படுன்னா ஜென்மகுரு விளைகிறார்ல, அப்போ உங்களுக்கு பணம் அதிகமாக செலவாகுது, டைம் அதிகமாக செலவாகுது, ஆனால் வாழ்க்கை கண்ட்ரோலில் வந்துடுது, குடும்பம் கண்ட்ரோலில் வந்துடுது, குழந்தைங்க நன்றாக இருக்கிறாங்க, திருமண வாழ்க்கை சரி செஞ்சு கொள்ளலாம், நண்பரோட நல்லா ட்ராவல் ஆகலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், சின்னதாக ரிஸ்க் எடுக்கலாம், நோயிலிருந்து வெளியே வந்துடலாம், தடைகளை நீங்கள் உடைக்கலாம். ஏன்னா ஆறுக்குரிய குரு ஆறாம் வீட்டை பார்க்குறான், நவாம்சத்துலேயும் உங்களுக்கு ராசி சாட்லேயும். அப்போ எதிரி, கடன், கவலை, நோய் பிரச்சனைகளை நம்மளால் கட்டுக்குள்ள எடுத்துகிட்டு வந்துட முடியும். ஸோ வர்க்கோத்தமத்தில் அது நல்ல பாயிண்ட்டு. அப்போ கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒம்பது நாட்கள் அண்டர் கண்ட்ரோல் பெஸ்ட் லைஃப்னு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. நோய் நொடியில் மற்றதில் எல்லாம் சரியாகி குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை நன்றாக இருக்குது. தொழில் விருத்தியில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப கிரேட்டாக சொல்ல முடியாது தொழிலுக்கெல்லாம். இது வந்து பர்சனல் லைஃப்பில் நீங்கள் செட்டரேட் பண்ணிக்கலாம், டிஃபென்ஸ் ஆடலாம், புரிந்து கொள்ளலாம், தெரிஞ்சுட்டு ஒரு வாழ்க்கையை நண்பர்களோட பார்ட்னர்ஸோட அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக மைல்டு அப்கிரேடிங்கில் எடுத்துகிட்டு போயிடலாம். அதுதான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்க சொன்னேன். இப்போ அடுத்த பாயிண்ட் நம்பர்ல ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் புனர்பூசம் ரெண்டாவது பாசாரத்தில் குரு இருக்கார் இருபத்தி ஆறு நாட்கள். அந்த இருபத்தி ஆறு நாட்கள் புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாவது பாசாரத்தில் இருக்கும்போது நவாம்சத்தில் லாபஸ்தானத்தில் Guru extreme great twenty six days. இந்த extreme great twenty six days நான் உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்குள்ள நம்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிறதான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கட்டும். அதில் பார்த்தீங்கன்னா மனதுனா தெளிவான வழிகாட்டுதல். இப்போ எத்தனையோ நண்பர்களை பார்க்குறேன், எங்கேயோ உட்காந்து சாப்பிட்ருக்கிறேன், அங்கே ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, உங்கள் வீடியோ எனக்கு பயன்பட்டுச்சு சார் அப்படிங்கிறாரு. ஜாக்சன் வில்லாவில் போய் அமெரிக்காவில் இறங்குறேன், செக்இன் செக் அவுட் இதில் ஏரியாலேருந்து நான் வெளியே வரேன். அங்கே ரெண்டு மூணு தமிழர்கள் வந்துட்டு நான் இங்கே தான் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்னு வந்து பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப என்கரேஜாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோ போகிறோம், அங்கே ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்ருக்குறோம், அங்கே ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் வாக்கிங்கில் இருக்கிற அங்கே ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. ஸோ த்ரூ the வேர்ல்டு வந்து எத்தனையோ பேர்களுக்கு என்னால் மன தெளிவு கிடைக்கிது. நான் மன ரீதியாக தெளிவாக இருக்கிறதுக்கு எப்படிங்கிறத நான் கிளாஸ் அழகாக எடுத்துருவேன். ஜோதிடம் தெரிந்து எடுக்கிறனால அது எக்ஸ்ட்ராடினரி. இப்போ வந்து புத்தர் வந்து எண்பது வயதில் இறந்துட்டார். காளான் விஷக்காளான் சாப்பிட்டுட்டு இறந்துடுறார். அதே அந்த விஷக்காளான் நம்ம சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம டைம் சரியில்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு நல்ல பக்குவமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தாருன்னா புத்தர் ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு கூட இருந்திருப்பார். இன்னொரு எழுபது வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்னும் எத்தனை தத்துவங்கள் அவர் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கும். அப்போ இந்த ஜோதிடம்ங்கிறது நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேரியும் லைஃப் இன்னும் அதிகமாக எடுத்துகிட்டு போகுது. பாடத்தை கற்று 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 நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஜோதிடம் பயன்படுது. என்னோட ட்ராவல் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ நான் மூணாவது பார்ட்டுக்கு போகிறேன். இந்த மூணாவது பார்ட்டில் அதாவது ஜனவரி நாலு டு முப்பத்தொன்று ஜனவரிங்கிறது லாபஸ்தானத்தில் நவாம்சத்தில் குரு, உங்களுக்கு விரயஸ்தானத்தில் ஆஸ் it is குரு வக்கரம். அப்போ இந்த ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் நினைக்கிறதை எளிதாக அடையலாம். உதாரணத்துக்கு உடம்பு மனசு ஓரளவுக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆயிடுது. எடுக்கிற முடியல நீங்கள் எக்ஸலண்ட்டாக போகிறீங்க. குழந்தைங்க, மரியாதை, பெயர், புகழ், சந்திப்புகள், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப விருத்தி, அடுத்தது மனைவி எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்படி மனைவியை சேர்த்துக்கிறோம்னா அந்த லாபஸ்தானத்துக்கு குரு ஏழாம் ஒன்பதாம் பரியாக மனைவி வீட்டை பார்ப்பான். அப்போ மனைவிக்கு நன்றாக இருக்குது. இல்லற துணை, வாழ்க்கை துணை, நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அருமையாக இருக்கும். அதே டைமில் கடனும் கவலை நோயும் நம்ம காலில் ஓட்டு நிலத்தில் அனுப்பிடலாம். காரணம் ஆறுக்குரியவன் பன்னெண்டாம் வீட்டில் வக்கரம் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். வக்கரம் குரு ஆறாம் வீட்டை பார்க்குறான். எதிரியை அழிக்க பார்ப்பான், போட்டியை அழிக்க பார்ப்பான், கடனை அழிக்க பார்ப்பான். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், எதிர்கால பய பயணங்கள் கிடைக்கும், நல்ல அசைன்மெண்ட் கிடைக்கும், நல்ல தரமான வாழ்க்கை கிடைக்கும். அப்போ நீங்கள் லைஃப்பை வந்து அழகாக எளிதாக பியூட்டிஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இந்த தியானம், ஜோதிடம் இதெல்லாம் முடிஞ்சால் கற்றுக்குங்க. எதற்காக சொல்கிறேன்னா நெக்ஸ்ட் இயர் ஜென்மகுரு வரப்போகுது. ஸோ அப்போ நீங்கள் ஒரு ஒரு வாழ்க்கையை கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்த்து அதோட கடந்து போக நண்பர்களே. இந்த ஜனவரி மாதம் பியூட்டிஃபுல்லான ஜனவரி மாதம். இப்போ முப்பத்தொன்று ஜனவரிலேருந்துங்க பதினொன்று மார்ச்சுக்கு போக போகிறோம். இந்த முப்பத்தொம்பது நாட்கள் குரு வந்து புனர்வருஷம் ஒன்றாவது பாசாரத்துக்கு போகிற பொழுதுங்க நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டுக்கு வந்துடுறான். இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் அவ்வளவு சரின்னு சொல்ல முடியாது. அதே டைமில் தவறாக இருக்காது. ஏன் தவறாக இருக்காதுன்னா எனிவே உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு வந்து வக்கரம்ங்கிறதுங்க தவறை தடுத்து நிறுத்தும். அப்போது உடம்பு மனசு ஓகே, சந்திப்புகள் ஓகே, குடும்பம் நடத்துறது ஃபைன், ஓரளவுக்கு பொருளாதாரம் ஃபைன், சாப்பாடு தூக்கம் திருமணி வண்டி வாகனங்கள் ஓகே, குழந்தையில தொட்டு குட் எனஃப், எதிரி போட்டி பொறாமை நீங்கள் ஜெயிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உங்களால் நீங்கள் முயற்சி பண்ணால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுக்குள்ளார வச்சுக்கலாம். பேச்சுவார்த்தையிலையும் ஒன்றும் குறையில்லை. திறமையை ஓரளவுக்கு காட்டலாம். ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. காரணம் சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது, சனி வக்கரமாக இருக்கிறனால. அப்போ லைஃப்பை அண்டர் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது பயன்படுது. எந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக கண்ட்ரோல் இல்லைன்னு நான் சொல்ல இந்த பிப்ரவரி மாதத்தில் புனர்வு அந்த த ஜனவரி முப்பத்தொன்னு அந்த நவ பதினொன்று மார்ச்சுக்கு புனர்வசம் ஒன்றாவது பாசாரம். அது வந்து மேச ராசியில் குரு வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறனால தொழில் சப்போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தொழில் ரீதியான ரிஸ்க்கை இந்த முப்பத்தொம்பது நாட்களில் கடகராசிக்காரர்கள் எடுக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் தொழில் ரீதியான விஷயங்களை நீங்கள் பார்த்து செய்யுங்க. தொழிலில் எந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. உதாரணத்துக்கு யாராச்சும் முழுசாக நம்புறது, ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, ப்ரொமோஷன் வாங்கிட்டு போகிறது, ஏதோ பெருசாக பணம் கிடச்சுன்னு சொல்லி அதை நம்பி அகலக்கால் வைக்கிறது, படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி எதையும் தொழில் ரீதியாக செய்யாது. எப்பொழுதுமே சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. போய் தட்சிணாமூர்த்தி முன்னாலையும் பிள்ளையார் முன்னாலையும் உட்காருங்க. பிள்ளையார் அப்படியே உத்து பார்த்துட்டே இருங்க. தட்சிணாமூர்த்தி அப்படியே உத்து பார்த்துட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள். அப்படியே கண்ணை முடிக்கிங்க. கண்ணை மூடிட்டீங்கனாலும் அந்த பிள்ளையார் சிலை, தட்சிணாமூர்த்தி சிலை நம்ம கண்ணுக்குள்ள அந்த இடத்துல நெற்றி பொட்டில் தெரியும். அப்படியே கண்ணுக்குள்ளார அப்படியே பிள்ளையார் அப்படியே வேண்டிக்கிங்க. எனக்கு பணம் கொடு, எனக்கு அறிவு கொடு, எனக்கு மகிழ்ச்சி கொடு, எனக்கு வெற்றி கொடு, எனக்கு இளமையை கொடு, நான் சரியான நேரத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், நான் துல்லியமாக இருக்கிறேன், இனிமையாக இருக்கேன், அழகாக இருக்கேன், அற்புதமாக இருக்கேன், அறிவோடு இருக்கேன், எளிதாக இருக்கேன், கனிவாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளார அப்படி ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருந்துட்டு கண்ணை திறந்து திரும்ப பிள்ளையார் பார். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த விரைய குரு, ஜென்ம குரு எல்லாம் உங்களுடைய அடிமனதை அசைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை வந்து குறைக்க ட்ரை பண்ணும். பிள்ளையாரும் தட்சிணாமூர்த்தியும் நல்ல கான்ஃபிடென்ட்டும் மன தெளிவும் தருவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுங்க. எதற்கும் ஜாதகத்தை பாருங்கள். கடகராசிக்காரர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நல்லது. இப்போ நம்ம கேபினெட்டில் முன்சாமன் இருக்கார், டாஸ்மாக் மினிஸ்டர். ஜாதகம் எக்ஸ்ட்ரீம் கிரேட். அவருக்குலாம் நான் சொல்கிற நெகட்டிவிட்டிஸ் எதுவும் பழிக்காது. ஒரு சில பேர்த்துக்கு பழிக்கலாம். இப்போ செங்கோட்டையன் இருக்கார், அவர் வந்து ஜாதகத்தில் சனி குரு திசையில் சனி புத்தியில் ஒரு மகத்தான ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஸ்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே டைமில் அவரும் திணறணும்னு இருக்குது. அப்போ அவர் ஒரு மெக்கானிக்கல் சைக்கிள்குள்ளே போய் சிக்கிடுவார். விடையே இருக்காது, வெற்றியும் கிடைக்காது, தோல்வியும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் என்னென்னு அது முக்கியம். கடகராசினா எல்லாத்துக்கும் பொது பலன் அல்ல. உங்கள் ஜாதகத்தோட மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், பத்து பேர்த்துக்கு எட்டு பேர்த்துக்கு நான் சொல்கிறது பலிக்கும், அந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் பலிக்காது. அந்த ரெண்டு பேர்த்துல நீங்களும் ஒருத்தராக இருந்தால் எனக்கு மெயில் பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் ஜெயிக்கணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு மனத்தெளிவு வேணும்னா மெயில் பண்ணுங்கள். நீங்கள் வெற்றி அடையணும்னா மெயில் பண்ணுங்கள். ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணி அட்டகாசம் ஜெயிச்சுட்டு போகலாம். இந்த நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் டிஃபென்ஸாக போகிறது நல்லது கடகராசி நண்பர்களே. நன்றி.